பொதுவா திருவிழானாலே எனக்கு ஒரு ஹேப்பி. ஏன்னா வந்து நான் ஒவ்வொரு கோவிலுக்கு போயிடுவேன். ஏன்னா அந்த கோவில் பணி செய்றதுக்கு, அந்தந்த கோவில்ல வந்து கருவறையில இருக்கிற சாமிய டெக்கரேஷன் பண்ண. அப்புறம் இப்ப கோவில்ல திருவிழான்னா, சாமி அழைக்கிறது பாடி, அப்புறம் கரகம் செய்றது, அதுக்கு தூக்கி வைக்கிறது, வேற அதெல்லாம் வைபா இருக்கும் அப்படியே.
எத்தனை வருஷமா பண்ணிருக்கிற?
ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஒன்றரை வருஷமா. யார் உனக்கு சொல்லி கொடுத்தா?
தருமையபுர ஆதீனத்துல போய் கத்துக்கிட்டோம்.
ஆஹா.
அது எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு.
இது நீங்க பண்ணதா?
ஆ, ஆமா.
எந்த
இதான் தருமையபுர ஆதீனம் துர்க்கை அம்மன் கோவிலு. இது வந்து எங்க ஊர்ல வந்து ஃபெமிலியரா நடக்கிற ஏழு ஊரு பங்காளி சேர்ந்து ஒரு ஒரு கோவிலுக்கு திருவிழா செஞ்சு எடுத்துட்டு போவாங்க. இது நான் தான் செஞ்சு, அவருக்கு அந்த சாமிய வர வச்சு, அந்த கரகத்த தூக்கி தலையில வச்சு விடணும். இதுல வந்து அது உள்ளாரி வந்து நெல்லு, அரிசி, வெத்தல பாக்கு, பழம் இதெல்லாம் வச்சு இருக்கும். அது சாமியே அதுல இருக்கிறதா ஒரு ஐதீகம்.
இப்போ இதெல்லாம் நீ பண்ணும்போது விரதத்துல இருப்ப.
ஆ இதெல்லாம் பண்ணும்போது விரதத்துல இருப்பேன். ஆடி மாசம்லாம் பிஸி தான் நமக்கு.
ஆஹா. ஓகே, அம்மன் அழைப்புன்னு ஏதோ ஒன்று சொன்னீங்க, அது என்னதுப்பா? புதுசாக நான் கேள்விப்பட்டதில்லை.
அம்மன் அழைப்புனா, இப்போ ஒரு ஊருக்கு நம்ம போறோம்னா, பொத்தாம் பொதுவா எல்லாரும் வந்து சாமி ஆடுவாங்க. அப்ப எது சாமி? எல்லாரும் ஆடுனா எது சாமி? அப்ப தெரியணும்ல நமக்கு. அப்போ என்ன பண்றது? உடுக்கடிச்சு சாமிய வ வர வைக்கிறது. ஆடுறவங்க எல்லாரும் ஆடுவாங்க. அதுக்கு விடயம்லாம் போடுறது. தேங்காய், பழம், பொரி அவலெல்லாம் எங்கேயாச்சும் ஒளிய வச்சுடுவேன் கொண்டு போய்.
ஆ.
நான் ஒரு பொருள் இந்த மாரி ஒளிய வச்சிருக்கேன். அத நீ எடுத்துட்டு வந்து குடு அப்படின்றது. அதெல்லாம் கரெக்ட்டா சொல்லி சொல்லிட்டாங்கன்னா, இவங்களுக்கு இவ அவங்களுக்கு அந்த கரகத்த தூக்கி வச்சு விட்டுருவோம் தலையில. பல சோதனைகளுக்கு பிறகு தான் அந்த மரியாதை கிடைக்கும். ஏன்னா, இன்ன வரைக்கும் வந்து கிராமப்புறங்கள்ல அதுதான் சாமியா ஐதீகிக்கப்படுது. அதனால வந்து அத ஒருத்த ஒரு பொறுப்புல நம்ம குடுக்குறோம்னா, அது தகுதியான ஆளா இருக்கணும் அதுக்கு அப்படிங்கிறதுக்காக வேண்டி பல சோதனைகளுக்கு பிறகு தான் அது கிடைக்கும். என்னுடைய என்னுடைய முக்காவாசி பொழுத வந்து நான் சாமியோட தான் கழிச்சிருக்கேன்.